அடியார்களே, இன்று சோமவார பிரதோஷம் நல்ல நாளில் நாம் அனைவரும் சிவன் ஆலயம் வந்து சிவபெருமானுக்கு நடக்கின்ற அபிஷேகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். யார் ஒருவர் சிவபுராணத்தை பாடுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். இப்பொழுது சிவபுராணம் பாடி அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து சிவபுராணத்தை பாடி மனமகிழ்வோம். தொல்லை ரொம்பரவச் சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே இல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஏயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவார் உண்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்கி வைக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சே அடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனின் சிந்தனையுள் நின்ற அதனால்.